மக்கு மீனாவை அதிர வச்ச பாட்டி விஜயாவுக்கு போட்ட செம்ம கண்டிஷன்ஸ். இந்த மாதிரியான Sirakadikka Aasai serial குறித்த ஒரு புதிய ப்ரோமோ அப்டேட் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் அண்ணாமலையோட வீட்டுக்கு வந்திருக்கிற அவங்களுடைய அம்மா விஜயா அண்ட் மனோஜை பார்த்தீங்கன்னா கேள்வி கேட்டு பாடா படுத்தி எடுக்கிறாங்க. அதோட அண்ணாமலையும் விஜயாவையும் பேச வைக்கிறதுக்காக அவங்க புது முயற்சி எடுக்கிறாங்க. ஸோ அதை பற்றி தான் இதில் பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் Sirakadikka Aasai சீரியலில் அடுத்ததாக என்ன நடக்க போகுது அப்படிங்கிற எதிர்பார்ப்பு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ரசிகர்கள் கிட்ட அதிகமாகவே இருக்குது. இது ரெண்டு மூணு வாரங்களாக ரொம்ப எதிர்பார்ப்போடு இருந்த இந்த சீரியலில் ஒவ்வொரு டைமுமே மீனா தியாக சுடராக மாறிக்கிட்டு இருக்கிறத பார்க்கும்போது ரசிகர்களுக்கு கொஞ்சம் வருத்தத்தை தான் கொடுத்துக்கிட்டு இருக்குது. கதாநாயகனாக இருந்துக்கிட்டு இவர் பொறுமை காக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியா ஒவ்வொரு இடத்துலையுமே அவமானப்பட்டுக்கிட்டு இருக்கதும், என்னதான் அவமானப்பட்டாலும் கேவலப்பட்டாலும் விஜயா கிட்ட எதிர்த்து பேசாமல் பூரி சுடவா பொங்கல் வைக்கவா இந்த மாதிரியா கிச்சனுக்குள்ள எதனா கிண்டிக்கிட்டே இருக்கிற மீனாவை பார்க்கும்போது ரசிகர்களுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட சலிப்பு அதிகமாகவே இருக்குது அப்படின்ட்டு தான் சொல்லணும். இது குறித்து இணையத்தில் பலருமே Sirakadikka Aasai serial ஃபோட்டோக்களை வச்சு நிறைய மீம்ஸ் எல்லாமே வெளியிட்டு வராங்க. இது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த சீரியலில் விஜயா அண்ட் அண்ணாமலை ரெண்டு பேருமே பேசாமல் இருக்கிறாங்க. விஜயா மீனாவோட நகைகளை மனோஜுக்கு எடுத்து கொடுத்துட்டு அதை மனோஜ் விற்றுட்டு கவரிங் நகையாக மாற்றி வச்சது விஜயாவுக்கு தெரிஞ்சிருந்தும் விஜயா அதை வீட்டில் சொல்லாமல் மீனாவோட குடும்பத்து மேலேயே அந்த பழியை தூக்கி போட்டதுனால அண்ணாமலை பார்த்தீங்கன்னா விஜயா மேலே பயங்கர கோவத்தில் இருக்கிறாரு. அதனால் அண்ணாமலை விஜயா மீனா கிட்ட மன்னிப்பு கேட்டாதான் நான் அவகிட்ட பேசுவேன் அப்படிங்கிற மாதிரியா விடாப்படியா இருக்கிறாரு. இதனால மீனா அண்ணாமலை அண்ட் விஜயாவை எப்படியாச்சும் பேச வைக்கணும் அப்படிங்கிற மாதிரியா முத்துக்கிட்ட நச்சரிச்சுக்கிட்டே இருக்க முத்து பார்த்தீங்கன்னா பாட்டியை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்கிறாரு. பாட்டி வந்ததுமே இந்த சீரியலில் பரபரப்பு ஏற்பட்டுருச்சு. இப்போ அதே போல் வீட்டுக்கு வந்த பாட்டி விஜயாவை கேள்வி மேலே கேள்வி கேட்டு வறுத்தெடுக்கிறாங்க. அதோட அண்ணாமலை அண்ட் விஜயாவையும் பேச வைக்கிறாங்க. பொதுவாக கிச்சனில் எப்போதுமே மீனாவே வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிற நிலையில இப்போ வெளியான ப்ரோமோவில் மீனா அவள் புருஷனுக்கு மட்டும்தான் வேலை செய்வா, உன் புருஷனுக்கு நீ தான் சாப்பாடு செஞ்சு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியா பாட்டி சொல்ல, அண்ணாமலைக்காக விஜயா தோசை சுட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கும்போது அண்ணாமலை பக்கத்தில் வந்து நின்று எனக்கு ரெண்டு தோசை போதும் அப்படிங்கிற மாதிரியா பேசிக்கிட்டு இருக்கிறாரு. இவங்களோட இந்த காட்சியை ஒட்டுமொத்த குடும்பமுமே கதவு வழியாக உத்து பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. போன வாரம் முழுக்கவுமே சண்டை காட்சிகளாக பரபரப்பாக இருந்த நிலையில இந்த வாரம் பார்த்தீங்கன்னா கலகலப்பாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியா எதிர்பார்க்கப்படுது. ஸோ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வந்துட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் அண்ட் அதே போல் முத்து புதுசாக கார் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரியா போயிருக்கும்போது கூட அம்மாவும் அப்பாவும், அதாவது விஜயாவும் அண்ணாமலையும் பேசாமல் இருக்கும்போது நம்ம கார் வாங்கி கொண்டு போய் அதை நிறுத்தணும் அப்படின்னா வீட்டில் யாருமே சந்தோஷப்பட மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரியா மீனா சொல்லி அதை தடுத்திருக்காங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா மறுபடியும் எல்லாருமே பேச ஆரம்பித்து பழையபடி சந்தோஷமாக மாறிட்டாங்க. ஸோ அதனால் இனி முத்து பார்த்தீங்கன்னா அவருடைய காரை வாங்கிட்டு அகைன் அவருடைய பிஸ்னஸ் டெவலப் பண்ணி மீனா அவங்க சவால் விட்டபடியேவே ரூ மாடியில் பார்த்தீங்கன்னா தங்களுக்கான ரூமை அவங்களே கட்டுறதுக்கும் தயாராவாங்க. ஸோ எனிவே இந்த Sirakadikka Aasai serial நீங்கள் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இதில் மீனா ரொம்ப தியாக சுடராக இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு எதிரான நிறைய மீம்ஸ் அண்ட் ட்ரோல்ஸ் பார்த்தீங்கன்னா இணையத்தில் தெரிக்குது. ஸோ இதை நீங்கள் கவனிச்சிங்க இல்லை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.